வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே நம்ம நாட்டுக்காக உழைத்தவர்களையும் சுதந்திர போராட்டத்திற்காக உழைத்து தன்னையே அர்ப்பணித்த மாபெரும் தலைவர்களை நினைவு கூர்ந்து அவர்களை போற்றுவதிலும் அவர்களை பாராட்டுவதிலும் பெருமைப்படுத்துவதிலும் பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் என்றைக்குமே அவர்கள் தொடர்ந்து அதை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று நமது தீரன் சின்னமலை சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் தீரன் சின்னமலையினுடைய 220ஆம் இந்த நாளில் நாம் அவர்களை போற்றி வணங்குவது, அவருடைய பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து சொல்வது நமது வழக்கமாக வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோன்ற ஒவ்வொருடைய உழைப்பினால்தான் இன்றைக்கு சுதந்திரமாக சுதந்திர இந்தியாவில் சுவாச காற்று நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவுகூர்வதோடு, ஆடி மாதம் 1ஆம் தேதி பொல்லான் அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். ஆடி மாதம் 15ஆம் தேதி குணாள நாடார் தூக்கிலிடப்பட்டார்கள். ஆடி 18ஆம் தேதி இந்த நாட்டிற்காக உழைத்த தீரன் சின்னமலை அவர்கள் இன்று ஆடி 18 காவேரி பெருக்கு ஓடுகின்ற நாளில் அவர் தூக்கிலிடப்பட்ட நாளாக நமது அனைவரும் அவருக்கு நமது நன்றி செலுத்துகிற நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாளில் நமது பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் IPS அதிகாரி நமது அன்புக்குரிய திரு அண்ணாமலைஜி அவர்களும், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும், JK Nagarajan அவர்களும், APA Muruganandam அவர்களும், செந்தில் மாவட்ட தலைவர் செந்தில் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் இன்னைக்கு அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.
ஓபிஎஸ் அவர்கள் பிரதமரை சந்திக்கிற விவகாரத்துல
இன்னைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவரான நயினார் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வரணும், குறிப்பாக கொங்கு பகுதிக்கு வர வேண்டும். மாவீரர் தீரன் சின்னமலை அவர்களுக்கு தன்னுடைய நன்றி கடனை நேரடியாக செலுத்த வேண்டும். அதன் பிறகு குணாள நாடார் அவர்களுக்கு தன்னுடைய நன்றி கடனை செலுத்த வேண்டும். வல்வில் ஓரி அவர்களை புகழ்ந்து வணங்க வேண்டும். அதையெல்லாம் முடித்துவிட்டு உடனடியாக திருநெல்வேலிக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பயணத்தில் வந்திருக்கிறாங்க. இன்று காலையில் ஆடிப்பெருக்கு நன்னாளில் காவிரி கரையில் காவிரி தாய்க்கு தன்னுடைய நன்றி கடனை செலுத்திவிட்டு தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறாங்க. அதனால் இந்த நிகழ்வு முடிந்த பிறகு உடனடியாக இங்கிருந்து திருநெல்வேலிக்கு போகிறாங்க. அதனால் இந்த நிகழ்வில் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அரசியல் நாங்கள் இங்கே பேச விரும்பவில்லை, அது தவறாக ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்துகிறோம் என்று முக்கியமாக தீரன் சின்னமலை ஐயா அவர்களுக்கு புகழஞ்சலியை செலுத்திவிட்டு பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் ஐயா அவர்கள், நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் பிரஸ்ஸை சந்திப்பாங்க. சந்திக்கும் பொழுது உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பாங்க.
ஒரே ஒரு
நன்றி அண்ணா,
இல்ல, ஒரே நிமிஷம். இல்ல
கேள்விதான்,
thank you.
இன்னைக்கு விருந்து இல்ல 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 ஒரே சார், ஒரே நிமிஷம்.
ஓபிஎஸ் செய்தி அனுப்பியிருக்கிறதா சொல்லி அவர் காமிச்சிருக்காரு,
இல்ல இபிஎஸ் இல்ல இல்ல
அண்ணா அண்ணா பேசிக்கலாங்க அண்ணா, பேசிக்கலாம், நோ
அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க நீங்க?
இல்ல சார் சார் சார்
ப்ராப்ளம். அண்ணே
இல்ல, அவங்க குறுஞ்செய்தி
அது வேற வேற
அண்ணா திருநெல்வேலியில்
நீங்க
சார் வேற
பார்ப்பாங்க, பேசுவாங்க. அண்ணா பேசுகிறாங்க.
மறுத்திருக்கீங்க, இப்ப அவர் வந்து குறுஞ்செய்தி அனுப்பிச்சிருக்கிறதாவே அவர் காமிச்சிருக்காரு.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்னா பேசுவாங்க அண்ணா, பேசுவாங்க பேசுவாங்க. நன்றி அண்ணா.
சார் இல்ல இல்ல சார், இன்னைக்கு சார் இன்னைக்கு விருந்து வச்சிருக்கீங்க சார்.
அண்ணே இதெல்லாம் ஒன்றும் பெருசுப்படுத்தாதீங்க, இது ஒரு இஷ்யூ இல்லை, பேசிக்கலாங்க. நன்றி அண்ணா.
சார்.